எதிர்நீச்சல் நேயர்களுக்கு மா வணக்கம். நான் முத்துக்குமாரசாமி, அகில இந்திய இன்சூரன்ஸ் ஊழியர் சங்கம் தென்மண்டலத்தினுடைய துணைத் தலைவர். நேற்று நேற்றைய தினம் உள்ள பட்ஜெட்ல ஒன்றிய அரசு இன்சூரன்ஸ் துறையில் அந்நிய முதலீடு நூறு சதமாக உயர்த்தப்படும் என்கிற அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. இது பரவலாக எல்லா வணிக பத்திரிகையிலும் எல்லா அரசியல் கட்சிகளும் விவாதித்து அதை இது குறித்து கருத்தை பதிவு செய்திருக்கிறது. ஒரு இன்சூரன்ஸ் துறையில் அகில இந்திய இன்சூரன்ஸ் ஊழியர் சங்கம் கடந்த ஒரு முப்பது முப்பத்தி மூன்று ஆண்டுகளாக இன்சூரன்ஸ் துறையில் அந்நிய முதலீட்டுக்கு எதிராக போராட்டத்தை நடத்தி வந்திருக்கிறது. ஆஹ் இந்த அரசாங்கம் இன்றைக்கு நூறு சதம் அந்நிய முதலீடு என்று சொன்னால் இன்சூரன்ஸ் துறையில எல்ஐசிக்கும் இருக்கும், தனியார்களும் இருப்பார்கள். அவர்கள் அந்நிய ச முதலீடை நூறு சதம் கொண்டு வரலாம் என்பதற்கான முன்மொழிவு தான் அது. இது ஆரம்பிக்கப்பட்டது என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளிலேயே துவங்கிவிட்டது. அன்றைக்கு இருந்த அரசு ஐம்பது சதம் எல்ஐசியினுடைய பங்குகளை விற்க வேண்டும், நூறு சதம் இன்சூரன்ஸ் துறையிலே அந்நிய முதலீடு என்று சொன்னார்கள். ஆனால் அகில இந்திய இன்சூரன்ஸ் ஊழியர் சங்கத்தினுடைய போராட்டம் காரணமாக தொண்ணூத்தி மூன்றுல வெளியிடப்பட்ட மல்கோத்ரா கமிட்டியினுடைய பரிந்துரை அது நூறு சதம் என்று அமலாகுவதற்கு ஒரு முப்பத்தி இரண்டு ஆண்டுகளை எடுத்துக்கொள்ள வேண்டியிருக்கிறது. காரணம், இந்திய நாட்டில் உள்ள CITU உள்ளிட்ட இடதுசாரி அமைப்புகளும் இடதுசாரி தொழிற்சங்கங்களும் அகில இந்திய இன்சூரன்ஸ் ஊழியர் சங்கமும் நீ நடத்திய நீண்ட நெடிய போராட்டம். நமக்கு ஆச்சரியம் என்ன என்று சொன்னால், சுதேசி, தேசியம் அல்லது ஆத்ம நிர்பர் என மூச்சுக்கு முன்னூறு துறை பேசுகிற ஆட்சியாளர்கள் தான் இன்றைக்கு இன்சூரன்ஸ் துறையில அந்நிய முதலீட்டை நூறு சதம் கொண்டு வர வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆஹ் நீங்க பாரதிய ஜனதா கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுக்கு பிறகும் அல்லது ரெண்டாயிரத்தி ஒன்பதிலும் அந்நிய முதலீட்டுக்கு எதிராக பேசிய வசனங்களை எல்லாம் இன்னைக்கு வந்து பார்த்தோம்னு சொன்னா அது வந்து ஆவியாக வந்து இன்றைய ஆட்சியாளர்களை, மோடியை, நிர்மலா சீதாராமனை பயமுறுத்தும். ஏன்னா அவர்களுடைய வசனங்கள் என்பது அவ்வளவு தூரம் இருந்தது. எனவே இன்சூரன்ஸ் துறையினுடைய சீர்திருத்தங்களை ஆஹ் பார்ப்பவர்களுக்கு, அதனுடைய வரலாற்றை படிப்பவர்களுக்கு ஒரு உண்மை என்பது தெரியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல முயற்சி பண்ணாலும் கூட ஒரு மிகப்பெரிய போராட்டத்தின் காரணமாக ஆறு ஆண்டுகள் தள்ளி போடப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல தான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சியில் வாஜ்பாய் பிரதமராக இருந்தபோது இந்த சட்டம் என்பது நிறைவேற்றப்பட்டது. அதுவும் முதல்ல இவருடைய விருப்பம் என்பது நாற்பத்தி ஒன்பது சதம் என்பது இருந்தது.
ஆனால் நாம் நடத்திய போராட்ட இயக்கம் அன்றைக்கு மக்களை சந்தித்து ஒன்றரை கோடிக்கும் மேற்பட்ட கையெழுத்துக்களை வாங்கியது. இடதுசாரி கட்சிகளுடைய பாராளுமன்றத்துல மிகப்பெரிய நெருக்கடி எல்லாம் இணைந்து இருபத்தி ஆறு சதம் என்கிற வரைமுறை என்பது கொண்டு வரப்பட்டது. அது மட்டுமல்ல, அவர்கள் எப்போது விரும்பினாலும் நாங்கள் ஒரு அறிவிக்கை மூலமாக, நோட்டிபிகேஷன் மூலமாக நாங்கள் வந்து இதை அந்நிய முதலீட்டை உயர்த்தி கொள்ளலாம் என்று ஒரிஜினல் சட்டத்தில் இருந்தது. ஆனால் நம்முடைய போராட்டமும் இடதுசாரி கட்சியுடைய நிர்பந்தமும் இனி எப்போது உயர்த்தப்பட வேண்டுமானாலும் பாராளுமன்றத்துக்கு வந்து அனுமதி பெற்ற பிறகே இதை செய்ய முடியும் என்பதை உயர்த்தியது. எனவே தொண்ணூத்தி மூணுல இவர்கள் நூறு சதம் என்று ஆரம்பித்ததை ஒரு இந்திய தொழிற்சங்க வரலாற்றில் ஒரு அகில எல்ஐசியில் செயல்படுகிற ஒரு அகில இந்திய இன்சூரன்ஸ் ஊழியர் சங்கம் ஒரு கடுமையான போராட்டத்தின் காரணமாக ஒரு ஆறு ஏழு ஆண்டுகள் தள்ளி போடப்பட்டு இருபத்தி ஆறு சதம் என்பது நிறைவேற்றப்பட்டது. எனவே இருபத்தி ஆறு சத வரம்பு என்பது இருந்தது. அதற்கு பிறகு இவர்கள் உடனடியாக இன்சூரன்ஸ் துறையில் நாற்பத்தி ஒன்பது சதம் அந்நிய முதலீடை கொண்டு வர வேண்டும் என்று நினைத்தார்கள், முயற்சி பண்ணார்கள். ஆட்சி மாறிய பிறகு காங்கிரஸ் கட்சி முயற்சி பண்ணியது, எல்லாம் முயற்சி பண்ணார்கள். ஆனாலும் கூட இவர்களால் கொண்டு வர முடியலை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதில் இருபத்தி ஆறு சதம் என்று கொண்டு வந்தவர்கள் அடுத்து நாற்பத்தி ஒன்பது சதமாக கொண்டு வருவதற்கு இவர்கள் வந்து ஒரு பதினாறு ஆண்டுகள் காத்திருக்க வேண்டிய அவசியம். ஏன் இடைவிடாமல் அகில இந்திய இன்சூரன்ஸ் ஊழியர் சங்கம் போராட்டத்தை தெருக்களிலே மக்கள் மத்தியிலே நடத்தியது. இந்த காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி எட்டில் உலக அளவில் நெருக்கடி ஏற்பட்டது. இந்த நெருக்கடியில் இந்திய அமெரிக்காவினுடைய மிகப்பெரிய இன்சூரன்ஸ் நிறுவனங்கள் தலைகுப்புற விழுந்தன. உலகிலேயே மிகப்பெரிய இன்சூரன்ஸ் நிறுவனமான ஏஐஜி தலைகுப்புற கவிழ்ந்தது. இவர்கள் சந்தை பொருளாதாரத்தை பேசுவார்கள், உலகமயத்தை பேசுவார்கள், அமெரிக்காவிலே வாஷிங்டன் கருத்தொற்றுமை என்று பேசுவர்கள் எல்லாம் அரசு மக்களுடைய வரிப்பணத்தை கொடுத்து அந்த நிறுவனத்தை ஏஐஜி அல்லது தனியார் நிறுவனங்களை பாதுகாக்க வேண்டிய தேவை வந்தது. சந்தை பொருளாதாரத்தில் உலகமயத்தில் அரசு தலையீடு கூடாது என்று சொன்னவர்கள் இன்றைக்கு அன்றைக்கு ரெண்டாயிரத்தி எட்டு நெருக்கடியில மக்களுடைய பணத்தை கொடுத்து அமெரிக்காவினுடைய நிதி நிறுவனங்களை பா காப்பாற்றினார்கள். எனவே ரெண்டாயிரத்தி எட்டுல ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இவர்கள் நினைத்தாலும் கூட இங்கே கொண்டு வர முடியவில்லை. மக்களுடைய எதிர்ப்பும் உலகத்தினுடைய நிலைமையும் அவ்வாறாக இருந்தது. எனவே மீண்டும் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்த பிறகு ரெண்டாயிரத்தி பதினாலுல இவர்கள் முயற்சி செய்து ரெண்டாயிரத்தி பதினைந்துல நாற்பத்தி ஆறு சதம் என்று கொண்டு வந்தார்கள். அப்ப கூட என்ன சொல்லப்பட்டது என்று சொன்னால், நாற்பத்தாறு சதம் இருந்தாலும் கூட நாற்பத்தி ஒன்பது சதம் இருந்தாலும் கூட இந்திய கண்ட்ரோல், இந்தியன் கண்ட்ரோல் என்பதை நாங்கள் சேர்த்திருக்கிறோம் என்று சொன்னார்கள். எனவே நீங்க ஒரு அடுத்து இவர்கள் கொண்டு வருவதற்கு ஆறு ஆண்டுகள் காத்திருக்க வேண்டிய சூழல் என்பது ஏற்பட்டது. ஏன் இதை சொல்கிறேன் என்று சொன்னால், மீண்டும் கொரோனா காலத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் தான் அவசர சட்டமாக பாராளுமன்றத்தில் விவாதிக்காமல் அவசர சட்டமாக எழுபத்தி நாலு சதம் என்பதை கொண்டு வந்தார்கள். அதற்கு பிறகு ஒரு இன்றைக்கு ஒரு நான்கு ஆண்டுகள் கழித்து நூறு சதமாக கொண்டு வருவதற்காக முயற்சிக்கிறார். என்ன காரணம் சொல்லப்படுகிறது? இந்திய இன்சூரன்ஸ் துறையில் அந்நிய முதலீட்டுக்கான தேவை என்ன வந்தது? நீங்க இன்சூரன்ஸ் அப்படின்னு சொன்னாலே நம்பிக்கையை விற்பது. நீங்க எல்ஐசியில போடுகிற பணம், பிரிமியமாக கட்டுகிற பணம், ஒரு லாங் டேர்ம் இருபது வருஷம் இருபத்தைந்து வருடங்கள் கட்டுகிற பணம், அதை அரசாங்கம் தன்னுடைய ஆதார தொழில் வளர்ச்சிக்காக இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், ரோடு அல்லது போக்குவரத்து இந்த மாதிரிக்காக பயன்படுத்துவதற்கு அதுக்கு அரசு உத்தரவாதம் கொடுக்கிறது, உங்களுடைய பணத்தை பயன்படுத்திக் கொள்வதற்கு. இன்னும் சொல்ல போனால் இது ஒரு ட்ரஸ்ட், அரசாங்கம் ஒரு ட்ரஸ்ட் மாதிரி தான் செயல்படுகிறது. எனவே மக்களுடைய பணம் மக்கள் நன்மைக்கு என்கிற பெயர்ல தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல தனியார் கம்பெனிகள் எல்லாம் இணைத்து ஐந்து கோடி மூலதனத்துல போடப்பட்டது. ஐந்து கோடி மூலதனத்துல போடப்பட்டது. ஆனால் இன்றைக்கு ஒரு இருபத்தெட்டு லட்சம் கோடிகளை மத்திய மாநில அரசுகளுக்கு எல்ஐசி கொடுத்திருக்கிறது. இவர்கள் தனியார் மயத்தை எதிர்ப்பதாக பேசிய இவர்கள் என்ன சொன்னாங்க? வெளிநாட்டு மூலதனம் வந்தால் இந்திய நாட்டினுடைய ஆதார தொழில் வளர்ச்சிக்கு உதவும் என்று சொன்னார்கள். உண்மையா? இந்திய நாட்டினுடைய ஆதார தொழில் வளர்ச்சிக்கு ஒவ்வொரு ஐந்தாண்டு திட்டங்களுக்கும் அல்லது சென்ற வருடங்களுக்கு முந்தைய வருடம் வரை ரயில்வே டிப்ப துறைக்கு ஒன்றரை லட்சம் கோடியை கொடுத்தது யாரு? கொடுத்தது எல்ஐசி. தனியார்கள் இவர்கள் அனுமதித்திருக்கிறார்களே, இன்சூரன்ஸ் துறையில இருபத்தி ஏழு தனியார் கம்பெனிகளை இன்றைக்கு அனுமதித்திருக்கிறார்களே, அவர்கள் ஒரு பைசா இந்திய ஆதார தொழில் வளர்ச்சிக்கு கொடுத்திருப்பதாக சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. இன்றைக்கு சமீபத்துல கூட பார்த்தா இந்திய ரிசர்வ் வங்கி பணவீக்கத்தை கட்டுப்படுத்துவதற்காக வெளியிடப்பட்ட பாண்டில் அறுபத்தி ஆறு சதத்திற்கு மேல் எல்ஐசி வாங்கி இருக்கிறது. இந்திய நாட்டினுடைய பெரிய பொதுத்துறை நிறுவனங்களுடைய பங்குகளை எல்லாம் எல்ஐசி நிறுவனம் தான் வாங்கி வைத்திருக்கிறது. இந்திய பங்கு சந்தை சரிவுறும் போதெல்லாம் அரசாங்கத்திற்கு கை கொடுப்பது அதுதான். எனவே இப்படிப்பட்ட துறையில் மூலதனம் என்பது தேவையே கிடையாது. நம்பிக்கையை விதைக்கிற ஒரு துறையில் மூலதனம் வேண்டும் என்று சொல்லி வெளிநாட்டு மூலதனத்தை இங்கே கொண்டு வந்தார்களே, என்ன ஆயிற்று? எழுபத்தி நாலு சதம் இன்றைக்கு வரைக்கும் வரலாம். எழுபத்தி நாலு சதம்னா நூறு ரூபாய் நீங்க முதலீடு அப்படின்னு சொன்னா எழுபத்தி நான்கு ரூபாய் வெளிநாட்டு போடலாம், இருபத்தாறு ரூபாய் இங்க போட்டா போதும். இப்ப இன்றைக்கு போன முப்பத்தி ஒன்னு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இந்தியாவில் இருபத்தி ஏழு ஆயில் இன்சூரன்ஸ் கம்பெனிகள் இருக்கு. எல்ஐசி அரசு நிறுவனம், இருபத்தி ஏழு தனியார் நிறுவனங்கள் இருக்கு. இதுல ஒரு பதிமூணு நிறுவனங்கள் வெளிநாட்டு நிறுவனங்களோடு வைத்திருக்கிறார்கள். உதாரணத்துக்கு டாடா அப்படின்னு சொன்னா ஏஎம்பி என்கிற ஒரு வெளிநாட்டு நிறுவனத்தோடு, எஸ்பிஐ லைஃப் என்று சொன்னால் அவர்கள் பிஎன்பி பரிபாஸ் கார்டிஎஃப் என்கிற வெளிநாட்டு கம்பெனியோடு, இப்படி வெளிநாட்டு நிறுவனங்கள் பதிமூன்று கம்பெனிகள் மட்டும்தான் வைத்திருக்கிறார்கள். மிச்ச பதினான்கு கம்பெனிகள் வெளிநாட்டு எந்த முதலீடும் கிடையாது, தனியாக வைத்திருக்கிறார்கள். இன்னொரு அம்சம், இன்னைக்கு எழுபத்தி நாலு சதம் அனுமதிக்கப்பட்ட போது கூட இந்தியாவில் வந்திருக்கக்கூடியது முப்பத்தி ஒரு சதம் தான். இது நான் சொல்லல, பாராளுமன்ற இந்திய பாராளுமன்றத்தில் நிதியமைச்சர் சொன்னது. அப்ப முப்பத்தி நூறு ரூபாய் வந்திருக்குன்னா முப்பத்தி ஓரு ரூபாய் தான் வெளிநாட்டு மூலதனமே வந்திருக்குது. எவ்வளவு அனுமதி? எழுபத்தி நான்கு சதம். அப்ப அனுமதிக்கப்பட்ட அளவே கூட இங்க வராத போது இன்றைக்கு நூறு சதமாக உயர்த்த வேண்டிய அவசியம் என்ன? சரி, வர்றவங்க எல்லாம் எப்படி வர்றாங்க? நீங்க சமீபத்துல ஹெல்த் இன்சூரன்ஸ்ல ஒரு சிஎம்டி ஒரு ஆளை கொல்ல கொன்ற செய்திகள் எல்லாம் அமெரிக்கால பாத்தீங்க. ஏன் அவர்கள் த நீங்க கொடுக்கக்கூடிய கிளைமை வந்து ஆஹ் மெதுவா ரொம்ப டைம் டிலே பண்ணி அவ்வளவையும் ஆஹ் மறுக்கிறார்கள். இதனால் கோவப்பட்டு அங்க அடிச்சு நொறுக்க ஆரம்பிக்கிறாங்க. ஏன் அவ்வளவு காஸ்ட்லியாக இருக்குது மருத்துவ காப்பீடு என்பது. இந்த மாதிரி கம்பெனிகள் இன்றைக்கு இங்கே வருகிறார்கள். நீங்க எங்க வர்றாங்க? யாரு? ஏஏஜி என்று அமெரிக்காவில் தலைகுப்புற வளர்ந்தவர் இங்கே வருகிறார்கள். அப்போ வெளிநாட்டு கம்பெனிகள் ஏமாத்தினவர்கள் இங்க வந்து இந்திய நாட்டுக்கு எந்த முதலீடும் அவர்கள் செய்ய போவதில்லை. அவர்கள் இன்றைக்கு நூறு சதம் நாங்கள் முதலீட்டை உயர்த்த போகிறோம் என்று சொன்னால் இது யாரை ஏமாத்துவதற்கு? இன்னொரு வேடிக்கை என்னன்னு சொன்னா, அரசு இன்சூரன்ஸ் சட்ட திருத்த மசோதான்னு ஒண்ணு வச்சிருக்கிறாங்க. அதுக்கு ஐஆர்டிஏன்னு இன்சூரன்ஸ் துறையினுடைய கட்டுப்பாட்டு அமைப்பு இருக்கு. அந்த அமைப்பு என்ன சொல்லுது? இப்ப இன்றைக்கு நீங்கள் இன்சூரன்ஸ் நிறுவனம் தொடங்கணும்னா குறைந்தபட்ச மூலதனம் நூறு கோடி இருக்கணும். அந்த நூறு கோடியை நான் ஐம்பது கோடியாக குறைக்க போறேங்கிறாங்க. என்ன சொல்றாங்க? ஐம்பது கோடியாக குறைக்க போகிறேன்னு. அப்ப ஐம்பது கோடியாக குறைக்க போகிறேன்னா மூலதனத்தை குறைக்கக்கூடிய நிலைமையில் இருக்கக்கூடிய இந்த நிறுவனம் எதுக்கு வெளிநாட்டு நிறுவனத்தை இதுல வந்து கொண்டு வரணும்? அப்ப இது வந்து இன்றைக்கு தேவையில்லாத வேலை. இன்னொன்று, நம்ம அரசாங்கத்தினுடைய நீங்க பட்ஜெட்ல எல்லாவற்றிலையும் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்நிய நேரடி மூலதனம் தான் தீர்வுன்னு நினைக்கிறாங்க.
ஆனால் ரிசர்வ் வங்கியினுடைய அறிக்கை தனிநபர் சேமிப்பு குறைந்திருக்கிறது. ஏன் சேமிப்புக்கு ஊக்கம் அளிக்கல? இப்ப கூட நீங்க பட்ஜெட்ல பாத்தீங்கன்னா பழைய வருமான வரி முறையில ஏடிசியில ஒன்றரை லட்சம் ரூபாய் சேமிப்புக்கு உண்டு, இன்சூரன்ஸ் பாலிசிக்கு உண்டு. இதையெல்லாம் இவர்கள் செய்ய தயாராக இல்லை. என்ன அர்த்தம்? இந்திய அரசாங்கம் சேமிக்காதே சூதாடுன்னு சொல்லுது. அப்ப சேமிப்பு தான், சேமிப்புக்கு மாற்றாக அந்நிய முதலீடை இவர்கள் கொண்டு வர்றாங்க. அந்நிய முதலீடு தீர்வாகுமா? இப்ப அங்க ட்ரம்ப் வந்தோடனே அந்நிய முதலீடு ஃபுல்லா இங்க ஃபுல்லா போகுது. போன ஆஹ் இந்த நான்கு மாதத்தில் மட்டும் ஒரு ஆறேகால் லட்சம் கோடி ரூபாய் இந்திய நாட்டிலிருந்து எஃப்ஐஏ என்று சொல்லக்கூடிய நிறுவனங்கள் வெளியே போயிருக்குது. அப்ப இந்த நிறுவனங்கள் பணத்தை வெளியே எடுத்துட்டு போறாங்க. ஏன்? நிதி மூலதனத்திற்கு தனக்கு பயம் என்று வந்தால் அது பாதுகாப்பு எங்க இருக்கும்னா அதனுடைய சொந்த தாயகத்தை நோக்கி போயிரும். அதுக்கு சொந்த தாயகம் அமெரிக்கா. அந்த ஊர்ல நெருக்கடினாலும் அது அங்கதான் போகும், நம்ம ஊர்ல நெருக்கடினாலும் அங்கதான் போகும். எனவே அந்நிய நேரடி மூலதனத்தை மட்டும் நம்பிக்கொண்டு இந்த அரசாங்கம் இருக்குது. நீங்க மக்களுக்கான சேமிப்பை மாற்று வழிகளில் இவர்கள் பயன்படுத்தினால் அது ஓரளவுக்கு அந்நிய அந்நிய முதலீடே வேண்டாம்னு சொல்லலை, தேவை ஏற்படுகிற இடங்களில் அந்நிய முதலீடே பார்க்கலாம். இன்னொரு அம்சம் என்னன்னா, இந்த நிறுவனங்கள் ஏன் இங்க வருகிறாங்க அப்படின்னு சொன்னா, இந்தியாவில் அமலாக்கப்படுகிற இந்த உலகமயமாக்கல் கொள்கை மிக கடுமையான ஏற்றத்தாழ்வுகளை ஏற்படுத்தி இருக்கிறது. ஆக்ஸ்பாம் ரிப்போர்ட் பார்த்திருப்பீங்க. இது இந்தியாவில் ஒரு இருபது கோடி பேர் மத்தியதர வர்க்கத்தை உருவாக்கி இருக்கிறது. இந்த இருபது கோடி மத்தியதர வர்க்கத்தை குறிவைத்து கொரோனாக்கு பிறகு இன்சூரன்ஸினுடைய இன்சூரன்ஸினுடைய இது இருக்காங்க, ஆஹ் இன்சூரன்ஸினுடைய தேவை அதிகரித்ததினால் வரக்கூடிய மூன்று நான்கு ஆண்டுகளில் ஒரு இருபது லட்சம் கோடி ரூபாய்க்கு வணிக வாய்ப்பு இருக்கு என்று கணித்திருக்கிறாங்க இன்சூரன்ஸ் கவுன்சில். எனவே இந்த இருபது லட்சம் கோடி ரூபாயை இப்போ உள்ள நிலைமையில் விற்றால் இந்திய பொதுத்துறை எல்ஐசி தான் கைப்பற்றும். எனவே அவங்க என்ன முயற்சி பண்றாங்கன்னா, தனியாருக்கு சேவகம் செய்கிற ஏகாதிபத்தியத்தோடு மிகவும் சரணடைந்து இருக்கிற இந்த இந்துத்துவா கார்பரேட் கூட்டணி மோடி அரசு அவர்கள் தனியார்கள் லாபம் பார்ப்பதற்காக அந்நிய முதலீட்டை இங்க கொண்டு வர்றாங்க. அந்நிய முதலீடு யாரை நோக்கி போகும்? பெரிய பெரிய நிறுவனங்களை நோக்கி போகும், பெரிய ஆட்களை நோக்கி போகும், சாதாரண மக்களை கவலைப்படாது. எனவே இன்றைக்கு அந்த இருபது லட்சம் கோடி ரூபாயில் எல்ஐசிக்கு வந்துவிடக்கூடாது என்பதற்காக இந்த அரசாங்கமும் சேர்ந்து எடுக்கிற முயற்சி தான் இந்த நூறு சத அந்நிய முதலீடு என்பது. அது மட்டுமில்ல, இறுதியாக சொல்கிற மிகப்பெரிய டேஞ்சர் என்பது பென்ஷன் நிதி என்பது நிர்வகிக்கப்படுகிறது. பென்ஷன் நிதியை தனியார்கள் அரசு துறை நிறுவனங்கள் எல்லோரும் சேர்ந்து நிர்வகிக்கிறாங்க. இதனுடைய தொகை எவ்வளவுனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஏழு லட்சத்தி பதினோராயிரத்தி நானூத்தி அறுபத்தி ஏழு கோடியாக இருந்தது. போன வருடம் நாற்பத்தாறு சதம் அறிவித்து பதிமூணு லட்சம் கோடியாக மாறி இருக்கிறது. இதுல என்னன்னா, இதுலயும் அந்நிய மூலதனம் வரலாம். இப்போதைக்கு எஸ்பிஐ இருக்கு, எல்ஐசி இருக்கு, யூடிஐ இருக்கு, நிறைய ஹெச்டிஎஃப்சி இருக்கு, தனியார் கம்பெனிகள் இருக்கு. இன்சூரன்ஸ் துறையில எவ்வளவு அந்நிய முதலீடோ அதே அந்நிய முதலீடு தான் இதுக்கும் பொருந்தும், எங்க பென்ஷன் துறைக்கும் பொருந்தும். அப்ப அதுல நூறு சதம் சொன்னா பென்ஷன் துறையிலையும் நூறு சதம் அந்நிய முதலீட்டை அனுமதிக்கலாம். இன்னைக்கு பதிமூணு லட்சம் கோடி என்பது இன்னும் ஒரு பத்து வருட காலங்களில் இருபத்தாறு இருபது முப்பது லட்சம் கோடியாக மாறும். அப்ப இன்றைக்கு இந்த அரசாங்கத்தினுடைய நோக்கம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த அரசாங்கம் ஆஹ் இந்திய மக்களுடைய சேமிப்பை, உழைப்பை அந்நிய மூலதனத்துக்கு காவு கொடுக்கிறார். எனவேதான் இப்ப வங்கிகள்ல வட்டி குறைப்பு, எல்லாவற்றிலேயும் பொதுத்துறைகளை சீரழிப்பது தனியார்களை நோக்கி. எனவே இது ஒரு சதுரங்க விளையாட்டு. இந்த சதுரங்கத்தினுடைய ஒரு பக்கத்துல சாதாரண மக்கள் இருக்காங்க, நடுத்தர மக்கள் நம்மை போன்று இருக்கிறாங்க, சிறு தொழில் முனைவோர் இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் நிதி மூலதனம் இருக்கிறது, அவர்களோட அரசாங்கம் இருக்கிறார்கள். எனவே இந்த தாயக்கட்டை உருட்டி சூதாட்டம் விளையாடுவது போல அரசு நிதி மூலதனம் சேர்ந்து எடுக்கிற முயற்சிகளுக்கு நாம் அது நூறு சதம் உயர்த்தப்பட்டால் உடனடியாக வேலை நிறுத்தம் செய்வது என்று அகில இந்திய இன்சூரன்ஸ் ஊழியர் சங்கம் முயற்சிக்கிறது. அதோடு இணைந்து எல்லா தொழிற்சங்க அமைப்புகளையும் இணைந்து மக்கள் மத்தியில இதை சொல்வதற்கு கருத்தரங்கங்கள், தெருமுனை பிரச்சாரங்களும் நடத்துகிறோம். எனவே அரசு ஒரு முப்பத்தி மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு நூறு சதம் என்று நினைத்தது, இன்றைக்கு நம்முடைய போராட்டம் காரணமாக இன்றைக்கு முப்பத்தி மூணு ஆண்டுகள் தள்ளி போடப்பட்டிருக்கிறது. சாதாரண விஷயம் இல்லை நிதி மூலதனத்தை எதிர்த்த போராட்டத்தில். எனவே இந்த நூறு சதம் அந்நிய முதலீடு உயர்த்தப்பட்டால் நாம் மீண்டும் அதற்கு முன்பாகவும் அதற்கு பிறகும் நம்முடைய போராட்ட இயக்கங்கள் தொடரும் என்பதுதான் நான் சொல்ல வேண்டியது. நன்றி, வணக்கம்.